டாக்ஸ்லாம் ஃபுட்டு வைக்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவி ஏதோ ஒரு ஜீவனுக்கு நம்ம பண்ணுவோம். வணக்கம், வாங்க போகலாம். குட் மார்னிங் சொன்னேன். குட் மார்னிங் எப்படி சொல்லுவாங்க? என்ன பண்ண குட் மார்னிங் சொன்னியா நீ? குட் மார்னிங் சொன்னியா இல்லையா நீ? இதுதான் குட் மார்னிங் சொல்லுவாங்களா? ஜெய் கேட்கக்கூடாது. தினேஷ் குட் மார்னிங் எப்படி சொல்லுவாங்க? குட் மார்னிங், குட் மார்னிங்ப்பா. என்னப்பா வாழாடுறியா? நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. நில்லுங்க, வரேன். அதான் சார் கான்செப்ட், வேற இல்லை. போ டேய். ஏய், எல்லாம் சாப்பிட்டீங்களா? சரி சாப்பிட்டீங்களா? போங்கடா. சாப்பிட்டீங்களா? போங்க. அச்சோ டான்ஸ் ஆடுப்பா, டாடி பூவன்மா டான்ஸ் ஆடுப்பா, டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடு. அச்சோ பூ அந்த காலையில் சாப்பிட்டல போதும்பா. நிறைய சாப்பிட்டா உட உட வயிறு கெட்டு போயிடும். ஆனால் போ, நீ ஒரு அதிர்ஷ்ட தேவதை, நீ பட்டுக்குட்டி, நீ செல்லக்குட்டி, நீ ஒரு அறிவாளி, நீ புத்திசாலி. ம் சரியா?
என் குருநாதரின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. எப்பவும் உங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க என் குருநாதர் ரொம்ப ப்ரே பண்ணுறேன். எல்லாம் சந்தோஷமாக இருங்க. இந்த கொரோனா பீரியடில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரெடிட் கார்டு வச்சுருந்தேன். நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். செம்ம லாஸு, கடன் மேலே கடன். அப்போ வந்து நான் வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு சித்தர் மாதிரி ஒருத்தரை வந்து மீட் பண்ண மீட் பண்ண அமைப்பு கிடச்சிது. ஒருத்தர் கூப்பிட்டு போனார். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு தான் அவர், பழவந்தாங்கல்ல இருந்தார் அவர். அவர் வந்து விடிய காலையில் ஆறு மணிக்கு போகணும் அப்படி வாங்க போயிட்டு, அவர் பேர் டில்லி பாபு. அவர் கூட இப்போ பார்ப்பார். அவர் அவர் இதை பார்த்துட்டு இந்த யூடியூப்பை பார்ப்பார் அவர். இப்போ வந்து செம்ம கடன் இருக்குது என்கிட்ட, பிஸ்னஸில் நிறைய இடத்துல பணம் வராமல் ரொம்ப மாட்டிட்டேன். அவர் தான் எனக்கு அந்த குருநாதர், அந்த ஒரு சித்தர் மாதிரி அவர் மகாபீடம் ஒன்று சக்தி பீடத்தை வச்சு கோயிலில் கட்டிகிட்டு இருக்காரு. பழவந்தாங்கல்ல இருந்தார். அவரை பார்க்க ஃபாரின்லேருந்து தான் வந்துட்டு இருந்தாங்க. லில்லி பாபுன்னு சொல்லிட்டு என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவரும் ஷிப்பிங்கில் இருந்தார். அவர் தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணார். செம்ம கடன், என்ன பண்ணுறது தெரியல. அப்போ ஒரு மீட் பண்ணுறேன். மீட் பண்ணால் என்னை பார்த்துட்டு, என்னப்பா தம்பியோட வந்திருக்கியா அப்படின்னு கேட்டான். எனக்கு ஒரே பக்கு, அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. என் தம்பி உங்க நான் கூப்பிட்டு போகிறேன் காலையில், ஆனால் அவர்கிட்ட சொல்லவே இல்லை. என் தம்பி வெளில உட்கார வச்சுட்டு நான் வந்து என் தம்பியை கூப்பிட்டு போகிறேன். என் தம்பியை கூப்பிட்டு போயிட்டு நான் உள்ளே போய் வணக்கம் சாமி அப்படின்னு சொல்லி உட்கார்றேன். என்னப்பா தம்பியோட வந்திருக்க போது தம்பியோடையான் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன வந்திருக்கேன்னா, நீ ஒன்றும் பண்ண வேண்டாப்பா, கால பைரவரை வணங்கு. கால பைரவர்னா நாய் உணவு டெய்லி நீ உன்னால் முடிஞ்ச உணவு கொடுத்துட்டே இரு. எவ்வளோ கடன் வந்தாலும் அது வந்து குறைச்சிட்டே வரும். இதை நீ ப பண்ணிகிட்டே இரு, நீ வந்து உனக்கு சரியாயிடும், வேறு எதுவும் கிடையாது. நீ உனக்கு நல்ல எதிர்கால வாழ்க்கையில் நல்லா எந்த ஒரு தடங்களும் இல்லை, நீ நல்லா டெவலப் ஆகி போயிட்டே இருப்ப. இந்த கடன்லாம் அடைய நீ வந்து <clears throat> டெய்லியே நீ செய். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கொடு. அது வந்து நீ வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜி அதெல்லாம் நீ பார்க்காத, யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை செய். காலபைரவர் அதான் சாப்பிடுவாருன்னு நீ அதை தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து வெஜிடேரியன் கொடுத்தாலாம் சாப்பிடலாம் இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் இதெல்லாம் போனீங்கன்னா ரிஷிகேஷ் இது மாதிரி பத்ரிநாத் கேதார்நாத்ல அகோரிகளாக இருப்பாங்க. அவங்க வந்து எரிக்கிற பிணத்தை சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கப்போ டாக் வந்து கால பைரவரோட அம்சம் அது. அதனால் நீ நீ நான்வெஜ் சாப்பிடலன்னா அவங்க சாப்பிடக்கூடாதுல்ல. என்ன பிடிக்குதோ ஃபஸ்ட்டு வச்சுப்பாரு, நான் வெஜிடேரியன் வச்சுப்பாரு, சாப்பிட்டாங்கன்னா அதே கண்டினியூ பண்ணேன். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கு அதை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் வந்து டெய்லி சிக்கன்லாம் வாங்கி டெய்லி கொடுக்க ஆரம்பித்தேன். வெஜிடேரியன் ஃபஸ்ட்டு வச்சேன், அந்த தயிர் சாதம் வச்சேன். அதுங்க சட்டை கூட பண்ணல, போடான்னு மூஞ்சில் தூக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது தானே கொடுக்க முடியும். அதே கால பைரவருக்கு நீங்கள் டெய்லி நீங்கள் கோயில் போய் தான் விளக்கேற்றி பூசணிக்காய் நிறைய பேர் அந்த பரிகாரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேச்சுரலாகவே அவர் சொன்னது, அவர் வந்து ஒரு சித்தர் மாதிரி பழவந்தாங்கல் இருந்தார். டெல்லி பாபு அவருக்கு தான் என்ன எனக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணார். இது மாதிரி போய் பாருங்கள் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்னாரு. செம்ம கடன், என்னால் யோசிக்க முடியல. கிரெடிட் கார்டில் நாலு கிரெடிட் கார்டுலேருந்து எல்லாமே three lakhs four lakhs five lakhs மேலே எல்லாம் கிரெடிட் கார்டு வேல்யூ எனக்கு. ஃபோன் கால்ஸ் ஒரு நாள் ஃபுல்லாக என்ன அப்படியே பிரெயினே பிளாக் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு. என்னால் முடியவே இல்லை. எப்படின்னா கொரோனாவில் போட்ட பணம் வரல, எல்லாருமே வந்து இதாயிட்டாங்க, இறந்துட்டாங்கல்ல. இனிமேல் பணம் வரல, எப்படி போய் ஸ்டக் ஆகுதுன்னு தெரியல, எப்படி வரதுன்னு தெரியல. அப்போ கொஞ்ச நாள் நான் ரொம்ப தாக்கு பிடிச்சிட்டு இருந்தேன், ஒரு ஒன்றா சமாளிச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் எல்லா கார்டு கிரெடிட் கார்டெலாம் அடித்தேன். இந்த கால பைரவருக்கு அப்போதுலேருந்து நான் ஆரம்பித்தது தான் கால பைரவருக்கு உணவு அளிச்சுட்டே இருந்தேன். படிப்படியாக எல்லா கடனும் அடைஞ்சு நான் இப்போ ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்தேன். அந்த அவர் சொன்ன ஒரு இதுதான், நீங்கள் கால பைரவருக்கு உணவு கொடுத்துட்டே இருங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அதனால் அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். இப்பயும் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். ரொம்ப கடனில் இருக்கிறவங்க இந்த இது வந்து ஒரு இது எனக்கு சொன்னார், எல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒரு இந்த கடனில் நிறைய பேர் இப்போ கூட ஒரு என்னோட யூடியூப்பில் கூட நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஐயா என் கடன் தீர ஏதாவது வழி கடவுளே பெருமாளே கோவிந்தா சிவபெருமானே என் கடன் தீர வழி என்னன்னு கேட்டிருந்தாங்க. நான் அது மாதிரி ஒரு சித்தரை மீட் பண்ணி அவர் வந்து எனக்கு சொல்யூஷன் கொடுத்தாரு. கால பைரவர் அவர் காலத்தை நிர்ணயிக்கிறவர். அவருக்கு நீங்கள் உணவு அளிச்சுட்டே வந்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து அந்த கடன்லாம் அடைஞ்சு நான் வந்தேன், மீண்டு வந்தேன், எல்லா கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து கடவுள் ஏதோ நமக்கு வந்து ரன் ஆகுது. கடன்லாம் அடைச்சிட்டு வந்தால் பெரிய விஷயம். ஆக்சுவலி பிரெயினே பிளாக் பண்ணிடும். இலங்கை வேந்தனே அவங்க கடன் அடைந்தாற் போல் அந்த இது சொல்லுவாங்க.
ராமாயணத்தில். அது மாதிரி கடன் வந்து பட்டுச்சுன்னா அப்பா நம்மளால் ஒரு பக்கம் கூட நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. மூச்சு காற்று விடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கடன் ஏற்பட்டுச்சுன்னா. அது ஒரு அந்த வலி வந்தவங்களுக்கு தான் தெரியும். அதை நான் அனுபவிச்சிருக்கேன். நீங்கள் அந்த கால பைரவருக்கு உணவு கொடுத்து பாருங்கள், ரிசல்ட் நல்லாயிருக்கும். பண்ணுங்கள். எனக்கு ஒரு சித்தர் மாதிரி சக்தி பீடத்தில் இருந்தார் அவர். சக்தி பீடம் அவர் சக்தி அவர். நீங்களும் போய் தரிசனம் பண்ணால் பண்ணலாம். பழவந்தாங்கல்ல இருக்கார், யாருன்னா கேட்டு சொல்லுவாங்க. பண்ணுங்க, இதை பண்ணுங்க. நல்லா லைஃப்பில் வந்து அடுத்த லெவல் நீங்கள் கடன்லாம் அடைஞ்சு நல்லா இது போங்க. கடன் அடைஞ்சிரும். ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் நல்லா சந்தோஷமாக குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க என் குருநாதரின் ஆசீர்வாதம். நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.